Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ருசியான chutney recipe பார்க்க போகிறோம். இந்த முறையில் நீங்கள் chutney செஞ்சு கொடுத்தீங்கன்னா இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி இட்லி தோசை செஞ்சாலே இந்த chutney செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த chutney வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுக்கு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க chutney ரெசிபி பார்க்கலாம். இப்போ chutney செய்யறதுக்கு மிக்சி ஜாரில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் சீல் பண்ணிவிட்டு சேர்க்குறேன். சட்னிக்கு எப்பவுமே கொஞ்சம் இலசான தேங்காவாக சேர்த்துக்குங்க. அப்போ தான் chutney ரொம்ப ருசியாக இருக்குங்க. இதில் 100 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 3 பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு வரலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக கெட்டியான பக்குவத்துக்கு அரைச்சிட்டு வந்திருக்கேன். இந்த chutney பார்த்திங்கன்னா கெட்டியாகவும் சாப்பிட்லாம், தண்ணியாகவும் சாப்பிட்லாம், ரொம்ப ருசியாக இருக்குங்க. இது கூட கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கிறேன். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக சீரகம், 2 வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை. இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்குங்க. சுட இட்லியோடு இந்த chutney வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. சப்பாத்தி, ஊத்தாப்பம், பூரி, பொங்கல், மெதுவடை இது எல்லாத்துக்கும் இந்த chutney ரொம்ப ருசியாக இருக்கும். எத்தனை முறையில் நீங்கள் thengai chutney செஞ்சுருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. 2-3 இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த chutney நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா இதே முறையில் இதே அளவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.